ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யும் தொழிலே தெய்வம், அந்த தொழில் செழிக்க விஸ்வகர்மா வழிபாடு, அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புராண கால தேவலோக சிற்பி, சிறந்த கட்டடக்கலை நிபுணர், பொறியியல் வல்லுனர், தொழில் படைப்பாற்றலுக்கான தெய்வம் என பன்முகம் கொண்டவர் விஸ்வகர்மா. பொறியியல் கல்வி விஞ்ஞானத்திற்கு மூல காரணமாக இருப்பவர் இவர்தான். தொழிலாளர்களுக்கும் கைவினை கலைஞர்களுக்கும் வழிகாட்டுபவர். அழகு பெட்டகம் போல் உள்ளம் கவரும் கலை ரசனை மிக்க குறைபாடில்லாத சிற்பங்களை உள்ளடக்கிய கட்டடங்களை உருவாக்குவதில் வல்லமை மிக்கவர். பிரம்மனின் ஆணைக்கிணங்க பலவற்றிற்கு அழகான வடிவம் தந்தவர். விஸ்வகர்மா பூஜை செய்த பிறகே புதிதாக பெரிய ஒப்பந்த வேலைகளை பொறியாளர்கள் ஆரம்பிப்பது வழக்கம். பண்டைய நாட்களில் மன்னர்களின் படை முகாம்களில் ஆண்டுதோறும் ஆயுத பூஜை அன்று படைக்கலன்களை தேவியின் முன்வைத்து தங்களை துன்புறுத்தும் தீயவர்களை அடக்கியாளும் சக்தியை தருமாறு வேண்டுவர். கல்வி கேள்விகளில் சிறக்க சரஸ்வதி தேவியையும் ஹயக்ரீவரையும் தொழுது பரிகார பூஜைகள் செய்வது நம் வழக்கம். படித்து முடித்த பிறகு தொழிலில் ஈடுபடுகிறோம். அதில் எந்தவித தடையும் ஏற்படாமல் இருக்கவும் முன்னேற்றம் காணவும் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் விஸ்வகர்மா தான். சத்தியயுகத்தில் சொர்க்கத்தையும், திரேதாயுகத்தில் ராவணனுக்காக தங்கத்தில் ஜொலித்த இலங்கையையும், துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனின் துவாரகையையும் நிர்மாணித்தவர். இவை தவிர இந்திரன், யமன் அரண்மனை, கடலுக்கு கீழ் வருணனுக்கு மாளிகை மற்றும் பாண்டவர்களுக்கு hasthinapuram, அதாவது இந்திரபிரஸ்தம் இந்திரபிரஸ்தம் நகர்களையும் உருவாக்கியவர். மேலும் தேவர் தேவியர் அணிந்திருந்த வியத்தகு கலை நுணுக்கம் வாய்ந்த நகை நட்டு ஆபரணங்களை தயாரித்தவரும் இவரே. தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தன் உடல் எலும்புகளால் பலதரப்பட்ட ஆயுதங்களை விஸ்வகர்மாவை தயாரிக்கச் சொன்னார் ததீசி முனிவர். தயிரை மட்டுமே உணவாக கொண்டு வாழ்ந்ததால் அவருக்கு ததீசி என பெயர். அவர் முதுகு தண்டுவடத்தை கொண்டு உருவாக்கப்பட்டதே இந்திரனின் வஜ்ராயுதம். சூரியனின் மனைவியான அவரது மகள் சஞ்சனா கணவரின் உஷ்ணம் நிறைந்த கதிர்களின் தீவிரத்தை சற்று குறைக்கும்படி தந்தையிடம் வேண்ட, அவரும் சூரியனிடமிருந்து எட்டில் ஒரு பங்கு தீவிரத்தை குறைத்தார். கீழே விழுந்த அந்த துகள்களிலிருந்து விஷ்ணுவுக்கு சுதர்சனம் என்ற சக்கராயுதத்தையும், சிவனுக்கு திரிசூலத்தையும், தேவர்களின் உபயோகத்துக்காக புஷ்பக விமானத்தையும் உருவாக்கினார். மேலும் தான் இயற்றிய ஸ்தாபத்திய வேதம் என்ற நூலில் வல்லுநர்கள் பலரும் தங்கள் தொழிலில் சாதனை புரிய அறுபத்தி நான்கு வகை இயந்திரவியல் நுணுக்கங்கள், சிற்பக்கலை அறிவாற்றல் பற்றிய விளக்கங்களையும் விவரித்து இருக்கிறார். உடுப்பி கிருஷ்ணரை வடிவமைத்தவர் விஸ்வகர்மா என்று புராணங்கள் சொல்கின்றன. ருக்மணி தேவிக்கு கிருஷ்ணர் சிறு வயதில் எப்படி இருந்திருப்பார் என்று பார்க்க விருப்பம் ஏற்பட்டது. இதை தேவசிற்பி விஸ்வகர்மாவிடம் சொன்னபோது தேவியின் விருப்பப்படி சாலக்கிராம கல்லில் வலது கையில் தயிர் மத்துடனும் இடது கையில் வெண்ணையும் இருப்பது போன்ற திருவுருவத்தை விஸ்வகர்மா படைத்தருளினாராம். இந்த திருவுருவச் சிலை ருக்மணி தேவியால் பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில் துவாரகை கடலில் மூழ்கிய பின் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த சிலை ஸ்ரீமத்வருக்கு கிடைத்தது. அவராலேயே அந்த திருவுருவம் உடுப்பியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பொதுவாக இவர் கனத்த உடல் கொண்டவராக, வயது முதிர்ந்த மதிநுட்பம் நிறைந்தவராக சித்தரிக்கப்படுகிறார். ஐந்து முகங்கள் உடையவராக ரிக்வேதத்தில் கூறப்பட்டாலும் பொதுவாக ஒரு முகம் நான்கு கரங்கள் கொண்டவராக உருவகப்படுத்தப்படுகிறார். உடலில் தங்க நகைகள் அணிந்து ஒரு கையில் நீர்க்கலசம், இரண்டாவதில் புத்தகம், மற்றொன்றில் சுருக்கு கயிறு, பிறிதொன்றில் சிற்றுளியுடன் காட்சி தருகிறார். வலிமையான ஆயுதங்கள், திறன்மிக்க எந்திரங்களின் படைப்பு திறனுக்கு அதிபதியாதலால் அதற்குரிய பின்புலத்திலேயே யானை வாகனத்தில் அமர்ந்தவராக காணப்படுகிறார். எட்டு வசுக்களில் கடைசியிலவள் பிரபாச வசு எனும் இவர் வசிஷ்ட முனிவரின் சாபத்தினால் மறுபிறவியில் கங்கை மகாராஜா சாந்தனுவின் எட்டாவது மகன் தேவவிரதன் என்ற பீஷ்மராக பிறந்தவர். யோகசித்தா தம்பதிக்கு மகனாக பிறந்தவர். இவருக்கு பிரகஸ்பதி என்ற ஒரு சகோதரரும் உண்டு. அவருடைய மனைவியின் பெயர் காயத்ரி ஆகும். இவர்களது ஐந்து மகன்களும் புகழ்மிக்க முனிவர்களாகவும் தந்தையைப் போன்று தங்கள் துறைகளில் தலை சிறந்த விற்பனர்களாகவும் விளங்கினர். அவர்கள் மனுகருமான் என்கிற கொல்லன், மயன் தச்சர், துவஷ்டா உலோக வேலைப்பாடு மற்றும் வார்ப்படத்துறை வல்லுநர் சிற் வல்லுநர், சிற்பி, கைவினை கலைஞர், கொத்தனார் மற்றும் தங்கம், வெள்ளி, ரத்தினம், வைர நகைகள் தயாரிக்கும் பொற்கொல்லர் ஆவர். ஆகவே இச்சமூகத்தினரை ஐவகை கைவினை கலைஞர் அமைப்பு என குறிப்பிடுவர். இவர்களை நமது இந்திய அரசாங்கம் பாராட்டி விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகிறது. ஒடிசா, திரிபுரா, மேற்கு வங்காளம், ஊபி, கர்நாடகா, பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் அவர் வழி வந்த விஸ்வகர்மா குலத்தவர் மற்றும் தொழிலாளர் வர்க்கத்தினர் அவர் பிறந்த தினமாக கருதப்படும் நாளில் பெரிய அளவில் விழா எடுத்து கொண்டாடுகிறார்கள். viswakarma jayanthi நாளாக சொல்லப்படுவது ஒன்றல்ல, இரண்டு நாட்களாகும். ரிஷி பஞ்சமி தினம். மனிதர்கள் போல் பிறந்த நாள் என்பது விஸ்வகர்மாவுக்கு கிடையாது என்பது ஒரு சாராரின் கருத்து. கல்வி கேள்விகளில் சிறந்த தங்கள் தகப்பனாரை நினைவு கூறும் வகையில் அவரது ஐந்து மகன்களும் சேர்ந்து அவர் காண்பித்த வழியை உறுதியுடன் பின்பற்றி செல்வதாக அறிவித்த இந்நாளையே வெகு சிலர் பின்பற்றுகிறார்கள். அடுத்தது கன்னி சங்கராந்தி தினம். இதுவே அனைவராலும் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக இவ்விழா சூரியன் ராசிகளில் இடம் இடம்பெயர்வதை கருத்தில் கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது தமிழகத்திலும் பிற மாநிலங்களிலும் ஆவணி கடைசி தேதியில்தான் சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு இடம்பெயரும் போது விஸ்வகர்மா பூஜை விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. எப்போதும் செப்டம்பர் பதினேழாம் தேதியே இந்நாளாக விளங்குகிறது. அன்றைய தினம் கடைக்கண்ணிகள் தொழிற்சாலை மற்றும் காரியாலயங்களில் தாங்கள் கையாளும் கருவிகள், எந்திரங்கள் அவற்றிற்கு வண்ணங்களை பூசி சுத்தப்படுத்தி புது வண்ணம் பூசி ஜோடிப்பார்கள். செய்யும் தொழில் வளமுடன் பெருகவும் விபத்துகளின்றி நாட்கள் நகரவும் தேவலோக சிற்பியின் அருள் வேண்டி கோலாகலமாக விழா நடத்தப்படும். புதிய பொருட்களை உற்பத்தி செய்து அறிமுகப்படுத்தவும் உற்பத்தி திறனை பெருக்கவும் தொழிலாளர் விஸ்வகர்மா சிலை படத்தின் முன் உறுதிமொழி எடுப்பார்கள். அன்றைய தினம் எந்திரங்களை இயக்காமல் விட்டு மறுநாள் வேலையை தொடர்வார்கள். இதனாலேயே இந்நாள் பொறியாளர் தினம் என்று அழைக்கப்படுகிறது. விஸ்வகர்மா சமூகத்தினரால் நிர்வகிக்கப்படும் சென்னை தம்புசெட்டி தெருவிலுள்ள அன்னை காளிகாம்பாள் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு அருளுகிறார் தெய்வீக தச்சர் விஸ்வகர்மா. பிற மாநிலங்களிலும் கோயில்கள் உள்ளன. புதுதில்லி ரயில் நிலையம் முதல் நுழைவாயிலுக்கு அருகில் பஹாட்கஞ்ச் என்ற இடத்தில் அவருக்கு ஒரு புராதன கோயில் இருக்கிறது. கலைத்திறனுக்கும் அதன் மேம்பாட்டுக்கும் உதாரணமாய் விளங்கும் விஸ்வகர்மாவின் நினைவுக்கு சான்றாக எல்லோராவின் பத்தாம் குகை அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் பல தகவல்களை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.